வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திருகோணமலையில் நிலநடுக்கம். சிறுநீரக நோயால் நாட்டில் தினமும் சுமார் ஐந்து பேர் இறக்கும் அபாயம். வேலை செய்யுங்கள் இன்றேல் வெளியேறுங்கள், அமைச்சரின் அதிரடி அறிவிப்பு. காற்றாலைக்கு எதிராக நாளை ஜனாதிபதி செயலகம் முன் போராட்டம். புத்தளத்தில் அமோகமான உப்பு விளைச்சல். இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் ட்ரோன் மூலம் போதைப்பொருள் கடத்தல். அமெரிக்க ஜனாதிபதி சொன்னதென்ன? இனி தொடர்வன விரிவான செய்திகள். திருகோணமலை கடற்பகுதியில் ரிக்டர் அளவுகோலில் மூன்று தசம் ஒன்பதாக நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. திருகோணமலைக்கு வடகிழக்கே அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடலில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. இன்று மாலை சுமார் நான்கு ஆறு மணியளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. நாட்டில் நிறுவப்பட்ட நான்கு நிலநடுக்க மானிகளாலும் இந்த நிலநடுக்கம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாள்பட்ட சிறுநீரக நோயால் நாட்டில் தினமும் சுமார் ஐந்து பேர் இறக்கும் அபாயம் காணப்படுவதாக தேசிய சிறுநீரக நோய் தடுப்பு மற்றும் ஆராய்ச்சி பிரிவு தெரிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாட்பட்ட சிறுநீரக நோயால் நாட்டில் ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்டோர் இறந்ததாக அதன் பணிப்பாளர் வைத்தியர் சிந்தா குணரத்ன தெரிவித்தார். சிறுநீரக நோய் தொடர்பில் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றிய போது வைத்தியர் சிந்தா குணரத்ன இவ்வாறு தெரிவித்தார். மேலும் கருத்து வெளியிட்ட வைத்தியர், சிறுநீரக நோயின் அறிகுறிகள் தாமதமாகி வருவதால் தொற்றா நோய்கள் உள்ளவர்கள் சிறுநீரக பரிசோதனைகளை மேற்கொள்வது அவசியம் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். ரயில்வே சேவைகளை முறையாக செயல்படுத்த முடியாத அதிகாரிகள் தங்கள் பதவிகளில் இருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார். களுத்துறை மாவட்ட செயலகத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் போக்குவரத்து அதிகாரிகளுடன் நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றிய அமைச்சர், ரயில்வே துறை தன்னுடைய பொறுப்புகளை புறக்கணித்து பயணிகளுக்கு அடிப்படை வசதிகளை கூட வழங்க தவறியதற்காக விமர்சித்தார். ரயில்களில் ஜன்னல்களை சரியாக மூட வேண்டும். அவை சரியாக மூடப்படாத போது இருக்கைகள் நனைந்துவிடும். எந்த மின்விசிறியும் வேலை செய்யாது. காலியில் இருந்து கொழும்புக்கு இரண்டரை மணி நேர பயணத்தில் ஒரே கழிப்பறையில் தண்ணீர் இல்லை. இவை அலுவலக ரயில்கள். ஆனால் பயணிகள் இதுபோன்ற சூழ்நிலையில் பயணிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். அதிகாரிகள் பொதுமக்கள் மீது எந்த அக்கறையும் காட்டவில்லை என்று அவர் தெரிவித்தார். ஜாயிலையைச் சேர்ந்த ஒரு சிறுவன் தனது முதல் ரயில் பயணத்தின் போது பழுதடைந்த ஜன்னலில் விழுந்து இரண்டு விரல்களை இழந்த சம்பவம் சமீபத்தில் இடம்பெற்றதையும் அமைச்சர் ரத்நாயக்க சுட்டிக்காட்டினார்.
மன்னாரில் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக இன்று நாற்பத்தி ஏழாவது நாளாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் நாளை மாலை கொழும்பில் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருத்தந்தை மாக்கஸ் அடிகளார் தெரிவித்தார். ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் தற்போது நிலவும் வறண்ட வானிலை காரணமாக புத்தளத்தில் அமோகமாக உப்பு அறுவடை கிடைத்துள்ளது. இவ்வாறு புத்தளம் உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவித்தனர். ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த அளவு உப்பு அறுவடை கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது ஒரு லட்சம் மெட்ரிக் டன் தாண்டும் அளவுக்கு உப்பு உற்பத்தி இருப்பதாக உப்பு விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து பெய்த கனமழை காரணமாக புத்தளம் உப்பு உற்பத்தி முற்றிலும் தடைப்பட்டது. உப்பு வயல் மழை நீரில் மூழ்கி தொழிலை முடக்கியுள்ளது. அந்த காரணத்துக்காக உப்பு பற்றாக்குறைக்கு தீர்வாக நாட்டின் உப்பு நுகர்வோருக்கு தேவையான உப்பு இந்தியாவின் குஜராத் மாநிலத்திலிருந்து இறக்குமதி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. இலங்கையின் மொத்த உப்பு தேவை ஒரு லட்சத்து எண்பதாயிரம் மெட்ரிக் தொன்னை நெருங்குகிறது. இதுதான் உணவு மற்றும் பிற பொருட்களுக்கு தேவையான அளவு என உப்பு விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பெக்கோ சமன் என்பவரின் மனைவி ஷாதிகா லக்ஷானியின் விளக்கமறியல் செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. அவர் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் வியாழக்கிழமை ஆஜர்படுத்தப்பட்டார். போதைப்பொருள் கடத்தல் உற்பத்தியில் சீனா, ஆப்கானிஸ்தான், இந்தியா, பாகிஸ்தான் உள்ளிட்ட இருபத்தி மூன்று நாடுகளுக்கு முக்கிய பங்கிருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். டொனால்ட் ட்ரம்ப் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்த அறிக்கையில் Afghanistan, Bahamas, Belize, Bolivia, Myanmar, China, Colombia, Costa Rica, the Dominican Republic, Ecuador, El Salvador, Guatemala, Haiti, Honduras, India, Jamaica, Laos, Mexico, Nicaragua, Pakistan, Panama, Peru, Venezuela ஆகிய நாடுகள் இடம்பெற்றுள்ளன. இந்த நாடுகள் போதைப்பொருள் உற்பத்தி மற்றும் கடத்தலில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் ட்ரோன் மூலம் போதைப்பொருள் கடத்தல் என்பது அதிகமாகியுள்ளது. போதைப் பொருளை உற்பத்தி செய்வது, கடத்துவது போன்ற செயல்கள் மிகுந்திருப்பதால் இந்த நாடுகள் அமெரிக்காவுக்கும் அதன் குடிமக்களுக்கும் அச்சுறுத்தலாக உள்ளது. போதைப் பொருளால் அமெரிக்காவில் பதினெட்டு முதல் நாற்பத்தி நான்கு வயதுக்குட்பட்டோர் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை இந்த பட்டியலில் இடம்பெற்றிருப்பதால் இந்த நாடுகளுடன் அமெரிக்காவுக்கு நல்லுறவு இல்லை. இந்த நாடுகள் போதை ஒழிப்பில் சரிபட செயற்படவில்லை என்று அர்த்தமில்லை. இவற்றில் ஆப்கன், பொலிவியா, மியன்மார், கொலம்பியா மற்றும் வெனிசுலா நாடுகள் போதைப்பொருள் கடத்தலை தடுக்க எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இவ்வாறு ட்ரம்ப் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழ் லங்காவின் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் லங்கா செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.